ஏங்க, இப்போ நிருபம்லாம் வந்து ஸ்விம்மிங் வந்து நீங்கள் காசு கட்டி எட்டு போய் கற்றுக் கொடுக்குறீங்க.
ம். ஆமாம், கோச்சர் மூலியமா.
கோச்சர் மூலியமா நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அந்த காலத்துல நீங்க எப்படி கத்துக்கினீங்க?
அந்த காலத்துலயா? அந்த காலத்துலலாம் வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் கிடையாது. நான் வந்து துபாய், சிங்கப்பூர்ல தான் ஸ்விம்மிங் பூலே பார்த்தேன். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு எது தெரியுமா ஸ்விம்மிங் பூலு? குளம், கிணறு, ஏரி, ஓடை, இதுதான் எங்களுக்கு ஸ்விம்மிங் பூலு. நாங்கள் வந்து எப்படி நான் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன்னா, நான் ஸ்கூல்லேருந்து வரப்ப எங்களுக்கு ஒரு நாலு நாலரைக்கு ஸ்கூல் முடிச்சிருமா, அங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் எங்கள் ஊருக்கு வரணும் கல்லாலிப்பட்டுக்கு. வர வழியில நிறைய கிணறுலாம் இருக்கும். பசங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பெல்லாம் வெயில் நாளாக இருந்ததுன்னா ட்ரெஸ் எல்லாம் ஊத்துட்டு அங்கேயே குளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் ஸ்விம்மிங் தெரிஞ்ச பசங்க குளிச்சுட்டு இருப்பாங்க. தெரியாத என்ன மாதிரி ஆளுங்களாம் கரையில் நாங்கள் நின்று இருப்போம். அப்போ அந்த தெரிஞ்ச பசங்க தான் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதில் ஒரு சில பேர் சீனியராக இருப்பாங்க, கொஞ்சம் அஹ், நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்ச பையனாக இருப்பாங்க, என் வயசு பசங்களே. அது மாதிரி நான் வந்து ஸ்விம்மிங் வந்து கிணத்துல தான் டைரெக்டாக கற்றுக்கிட்டேன். அந்த இதில் சொல்லுவாங்க, நீச்சலே தெரியாமல் நீ வந்து கடலை குளிச்சு யாரா நீன்ற மாதிரி, நான் நீச்சலே தெரியாமல் டைரெக்டாக வந்து கிணத்துல குளிச்சு தான் கற்றுக்கிட்டோம். அது மாதிரி கற்றுக்கிறப்ப அங்கே ஓடி ஓடி விளாடுவோம் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு கிணத்த சுற்றி சுற்றி. அது மாதிரி ஓடுறப்ப தான் எனக்கு வந்து இந்த அடிபட்டுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தையல் போட்டாங்க ஸ்விம்மிங் கற்றுக்கிறதுக்கு. ஸ்விம்மிங் கற்றுக்கினதுக்கு அப்புறம் நான் ஓடி விளாண்டு கீழே விழுந்தது. ஓகேங்களா? இது மாதிரி நிறைய பேர் வந்து ஏரி, குளம், கிணறு அதில் ஸ்விம்மிங் கற்றுக்கணவங்க தான் வந்து இன்னைக்கு அவங்க பசங்களை எல்லாரையும் இட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் இட்டு போய் விட்டுட்டு ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து அது மாதிரி என்விரான்மெண்ட்டே நம்மளுக்கு கிடைக்கல வெளிநாட்டில், ஒரு ஏரி, குளம், ஆறு அங்கெல்லாம் போய் குளிக்கிற மாதிரி. ஓகே மக்களே, நீங்களும் இதே மாதிரி என்ன மாதிரி கிணத்துல இல்லை குளத்துல, ஏரியில், ஆற்றுல எங்கன்னா இல்லை கடல்லே ஸ்விம்மிங் கற்றுன்னு இருப்பாங்க நிறைய பேர், ஃபிஷர்மேன்லாம். அது மாதிரி யாருன்னா ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு இப்போ உங்கள் பசங்களை இட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் கோச்சிங் கொடுக்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன மாதிரி இருந்திருப்பீங்க.